சென்னை ஒரே நாளில் அருகருகில் இரண்டு சித்தர்கள் குரு பூஜைகள். சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் சதானந்தபுரம், சென்னை தாம்பரம் வண்டலூர் கொளப்பாக்கம் சித்தர் சதானந்த சாமி மற்றும் சித்தர் மாதவ குருதாஸ் சாமிகள் இவர்கள் இரண்டு பேருக்கும் ஒரே நாளில் குரு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக, அருள் பெறுக. சித்தர் சதானந்த சுவாமி மடம் ஜீவசமாதி, சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் சதானந்தபுரம். சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் சதானந்தபுரம் சித்தர் சதானந்தர் சுவாமி ஜீவசமாதி மடம் குருபூஜை அழைப்பு. அனைவரும் வருக. இருபத்தி இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் மகம் நட்சத்திரம். சென்னை தாம்பரம் வண்டலூர் வழியாக கொளப்பூர் கொளப்பாக்கம் அருள்மிகு சித்தர் மாதவ குருதாஸ் சாமிகள் ஜீவசமாதி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை. தேவர் மெஸ் வழியாக சாமி அருகில் சாமியுடைய ஜீவசமாதி இருக்கிறது. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. சென்னை தாம்பரம் வண்டலூர் வழியாக கொளப்பாக்கம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி தேவர் மெஸ் என்று கேட்டால் சொல்வார்கள். அது பக்கத்தில் அருள்மிகு சித்தர் மாதவ குருதாஸ் சாமிகள் ஜீவசமாதி இருக்குது. இங்கேருந்து சதானந்தபுரம் பெருங்குளத்தூர் போகலாம், அல்லது சதானந்தபுரம் பெருங்குளத்தூர்லேருந்து இங்கே வரலாம். உள்ளுக்குள்ளே ஒரே வழி இருக்குது. ஷேர் ஆட்டோக்கள் நிறையா இருக்கும். பத்து ரூபா பதினஞ்சு ரூபாவில் போயிட்டு வந்துடலாம். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.